அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ பேசுறதுல சந்தோஷமா இருக்கு. ஆனால் வந்துட்டு நான் பேச போகிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் கிடையாதுங்க. சவுக்கு சங்கர், அதாவது பெண்களை வந்து இழிவாக பேசிட்டாங்க, அவதூறாக பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு காவல்துறை வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. சவுக்கு சங்கர் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு பிரபலம் அப்படிங்கிறதுனால வந்துட்டு காவல்துறை வந்து நடவடிக்கை எடுத்துட்டார். இதே மாதிரி பெண்களை வந்து எத்தனையோ பேர் வந்து அவதூறாக இழிவாக நிறைய பேர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுத்துருக்காங்களா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். நேற்றைய தினம் எங்களுக்கு வந்து ஒரு செய்தி ஒன்று கிடைச்சிருக்குங்க. அதாவது பார்வையற்ற பெண் மாற்றுத்திறனாளியை வந்து ஒரு நபர் அவங்க வீடு தேடி சென்று அவங்களுடைய பெயரை வந்து பொய் சொல்லி வேற பேர் சொல்லிட்டு அவங்கள அந்த பெண்மணி மாற்றுத்திறனாளின்னு கூட பார்க்காம பார்வையற்ற அந்த பெண் மாற்றுத்திறனாளியை வந்து மிரட்டல் கொடுத்து அதே மாதிரி அவதூறாக பேசி ஒருமையில பேசி அவங்களுக்கு தெரியாம அவங்க வந்து பார்வையற்றவங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவங்களுக்கு தெரியாமையே வந்து வீடியோ எடுத்திருக்காங்க. அது பக்க பார்வையற்ற பெண் மாற்றுத்திறனாளிய ஆல்ரெடி இந்த நபர் வந்து போய் மிரட்டல் கொடுத்து பாலக்கோட்டில் வந்துட்டு ஸ்டேஷன்ல கூப்பிட்டு வார்ன் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. இது வந்து இரண்டாவது முறை திருப்பியும் அதே பெண் மாற்றுத்திறனாளி, பார்வையற்ற மாற்றுத்திறனாளி வீடை கண்டுபிடிச்சு அவங்க வீட்டுக்கே போய் இப்ப இந்த தடவை வந்து மிரட்டல் கொடுத்துருக்காங்க. இது வந்து இரண்டாவது முறை. இது தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, அந்த பெண் மாற்றுத்திறனாளியோட பொண்ணு பையன் சொல்லிட்டு அவங்களுடைய குடும்பத்தார்கள் அவங்களெல்லாம் வந்து விசாரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சவுக்கு சங்கர் மீது கடும் நடவடிக்கை எடுத்த காவல்துறை, அதாவது குண்டா சட்டம் போட்டு கடும் நடவடிக்கை எடுத்த காவல்துறை இந்த மாதிரி நபர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறாங்க? ஏன்னா இவங்க போய் மிரட்டிருக்கிறது வந்து ஒரு சாதாரண நபர் கிடையாதுங்க. ஒரு பார்வையற்ற மாற்றுத்திறனாளி. அவங்கள வந்துட்டு என்னன்னா இந்த மிரட்டல் கொடுத்த நபரின் அவங்களுடைய சொந்த பிரச்சனை, அதாவது அவங்களுக்கும் அவங்களுடைய மனைவிக்கும் வந்து தருமபுரி மாவட்டத்துல பாலக்கோடு வட்டத்துல வந்துட்டு கோர்ட்ல வந்துட்டு கேஸ் நடந்துட்டு இருக்கு. இந்த நபரின் மனைவி இவங்க பண்ண கொடுமை தாங்க முடியாம பாலக்கோடு நீதிமன்றத்துல விவாகரத்து வேண்டியும் குடும்ப வன்முறை வழக்கும் வந்து தொடுத்திருக்காங்க. இந்த இவங்களுடைய மனைவி தனியாக வசிச்சுட்டு வரும் அந்த பகுதிக்கு இந்த நபர் சென்று அக்கம் பக்கத்தினரிடம் அந்த பெண்மணியை பத்தி அவங்களுடைய நடத்தையை பத்தி ரொம்பவே அவதூறாக பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க அவங்களுடைய மனைவி இருக்கக்கூடிய பகுதிக்கு செல்றதுங்கிறதே ஒரு தவறான ஒரு விஷயம். இதை வந்து ஆல்ரெடி அவங்க பண்ணி அவங்கள வந்து பாலக்கோடு ஸ்டேஷன்ல வந்து கூப்பிட்டு விசாரிச்சு, இனிமேட்டு நீ இந்த மாதிரி திருப்பியும் நீங்க வந்து ரிப்பீட்டடா இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா நாங்க கடும் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி அந்த மாதிரி வந்து வார்ன் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. இருந்தாலும் இதை தொடர்ந்து இந்த நபர் வந்து யாரோட துணையில இவங்க வந்து இவ்வளவு தைரியமாக திருப்பி திருப்பி இதே இது அவங்க பண்ண அதே தவறுகளை வந்து செய்து கொண்டிருக்காங்க. அது யாரோட துணையோடு அவங்க செஞ்சுட்டு இருக்காங்கிறது தான் இப்ப வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி. இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு வந்து என்னன்னா கடும் நடவடிக்கை கொடுத்து குண்டா சட்டத்துல போட்ட இந்த காவல்துறை இந்த மாதிரி நபர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறீங்க? சரி, இப்ப இந்த மாற்றுத்திறனாளி, பார்வையற்ற மாற்றுத்திறனாளி பேசின ஆடியோவை கேட்டு பாருங்க. இந்த ஆடியோவை கேட்டதுக்கு அப்புறம் எத்தனை ஊடகங்கள் பார்வையற்ற பெண் மாற்றுத்திறனாளியிடம் போயிட்டு இந்த நபர் கொடுத்த மிரட்டல் இதெல்லாம் கேட்டு பார்த்ததுக்கு அப்புறம் எத்தனை ஊடகங்கள் நீங்க சப்போர்ட் பண்ண வரீங்க? இல்ல எத்தனை மாற்றுத்திறனாளி சங்கங்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து காவல்துறையிடம் எடுத்துக்கொண்டு போயிட்டு அந்த நபருக்கு தக்க தண்டனை வாங்கி கொடுப்பதற்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? அதாவது அந்த பெண்மணிக்கு யாரெல்லாம் உதவி செய்யறாங்களோ அவங்களுடைய சொந்தக்காரவங்க வீட்டிலலாம் போயிட்டு அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. இப்ப இந்த பெண்மணிக்கு யாரெல்லாம் உதவி செய்யறாங்களோ அந்த பார்வையற்ற மாற்றுத்திறனாளி மட்டும் கிடையாது, மாற்றுத்திறனாளிகள் யார் உதவி செஞ்சாலுமே அவங்கள போய் மிரட்டுறது, அடிக்கிறது, இந்த மாதிரி பல வேலைகள் வந்து செஞ்சிருக்காங்க. இது ரிலேட்டடா அந்த பெண்மணி வந்து பல இடங்கள்ல பல டிபார்ட்மெண்ட்ல வந்துட்டு போய் புகார் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பெண்மணி பல இடங்கள்ல போய் புகார் கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் வந்து சரியாக எடுக்கப்படலை. இந்த மாதிரி சூழ்நிலையில மாற்றுத்திறனாளிகளை தொடர்ந்து மிரட்டல் கொடுப்பதும் அடிப்பதும் அது மட்டும் கிடையாது, பெண்களை வந்து மிகவும் கொச்சைப்படுத்தி அந்த பெண்மணியை வந்து ரொம்பவே கொச்சைப்படுத்தி வந்து பேசி இதே இது தொடர்ந்து பண்ணிட்டே வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நபருக்கு, அதாவது சவுக்கு சங்கர் வந்து கொச்சையாக பேசிட்டாங்க, அவதூறுபடுத்திட்டாங்க பெண்களுக்குன்னு சொல்லிட்டு குண்டாஸ் போட்ட இந்த காவல்துறை அவங்க வந்து இந்த மாதிரி நபர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது தான் நான் வந்து உங்ககிட்ட நான் வந்து முன்வைக்கிறேன். அதை இப்ப இந்த ஆடியோவை கேட்டு பாருங்க, அப்பவே உங்களுக்கே தெரியும்.
ஹலோ,
போட்டோ அனுப்பினுக்கிறேன் பாருக்கா.
வாட்ஸ்அப்லையா சுரேஷ்?
ஆ, வாட்ஸ்அப்பில் அனுப்பி.
அப்படியே ஒரு நிமிஷம் லைன்ல இரு. ஆ ஓகே சுரேஷ், ராஜாராமன் தான் அது.
ஆ சரிக்கா சரிக்கா.
ஆ சரி. ஆ சொல்லுங்கம்மா.
அவன் என்னன்றான், நீங்க யாருப்பான்னா நானு சொர்ணாவோட தாய்மாமன் வீட்டு பையன், தாய்மாமன் மகான்றான்.
தாய் மாமா மகனா ராஜாராமன்மா?
அதே தான் கேளு.
ஆ.
அப்புறம் நீங்க அப்புறமா கேட்டா அவன் காரல் மாசம் கேட்டதுக்கு நான் கார்த்திகே அவங்க தாய்மாமன் வீட்டு பையன்றான்.
ம் ம் ம்.
அவன் தேவையில்லாதெல்லாம் பேசும்போது தான் நான் உங்களை ஒரு போட்டோ எடுத்துக்கன்னு சொல்லி மௌலியை எடுக்க வச்சேன்.
ஓ ஓகே.
இவன் யாருன்னு காட்டலாமே இல்ல?
ஆ ஆ ஆ.
அவன் கார்த்திகா, இவன் கார்த்திகா இல்ல இவன் தாய்மாமன் மகனா இல்ல ராஜாராமனானு?
அது ராஜாராமன் தான்மா போட்டோல இருக்குது. தாய் மாமன் சும்மா பொய் சொல்லி
மௌலி காட்டினாக்கல ஏமா இது சொர்ணாக்கா வீட்டுக்காரமான்ட்டான்.
ஆ
போட்டால் பாத்துனுங்கிறேன் அப்படின்னு சொன்னா அப்புறமா என்னன்றான் அவன் பேச சொல்லி கண்டுக்கணும்.
ஓகே
என் பிள்ளைங்களையும் என்னையும் விட்டுட்டு வந்துட்டான். வந்துட்டா செஞ்சு வீடு டாக்குமெண்ட்லாம் எடுத்துன்னு வந்துட்டா. அவங்க அவங்க மேல இவ யூடியூப்ல போட்டு எல்லாம் அவளை கொலை பண்றதுக்கு முயற்சி இருக்கிறாங்க.
ஏதோ ஒண்ணு சாவடிச்சு போட்டாங்கன்னா யார் புள்ளிங்க அலையிறது அப்படின்றான்.
நீதான் கொலை பண்றதுக்கே அலைஞ்சிட்டு இருக்கேன்னு சொல்ல வேண்டியதானேங்கம்மா. சரி நீங்க அதெல்லாம் சொல்ல தேவையில்ல. கோர்ட்ல அந்த கேஸ் நடக்குது, நீ வந்து கோர்ட்ல பாத்துக்க, அவ்வளவுதாம்மா. ஒரே வார்த்தை. மீதி இனிமேட்டு இங்க வந்து இது பண்ணீங்கன்னா அப்புறம் நாங்க தான் வந்துட்டு இது வந்து அவங்களுக்கு தான்மா எகெயின்ஸ்ட். இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கோர்ட்ல கேஸ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுக்கு அப்புறம் அவங்களால ஒண்ணும் பண்ண முடியல. அதுதான்.
அதேதான் இப்ப என்னன்றான், எப்படி நீ எப்படி அடக்காலம் கொடுக்கலாம், எப்படி நீ அடக்காலம் கொடுக்கலாம்னு கேக்குறான்.
ம்
போய் அடக்காலம் கொடுத்தா உங்க ஒப்புங்க மேல கூப்பிடணும், பேசு, அனுப்பி கொடுக்க வேண்டியதானா, நான் போலீஸ்க்கு அனுப்ப வேண்டியதானா? போலீஸ்க்கு அனுப்புறதா நான் அனுப்பிட்டேன் பையன் கூட்டான் வேணாம்னு சொல்லிட்டோன்னு நான் இப்படி சொல்லிட்டான்.
ம் ம்
நான் வராது என் கூட்டான்னா நீ எங்கே இருந்துக்கான்னு நான் சொல்லிட்டான். நான் நிறைய பொய் பேசுறான். அவன் முன்னாலே சொன்னான், நான் சும்மா ஒண்ணு அவன் பக்கம் சப்போர்ட் பேசுற மாதிரி உன்னைய தப்பா சொல்ற மாதிரி. ஆமாப்பா அவன் நீ சொன்னவா இல்ல, நீ அவன் வீட்டுக்காரன் நல்ல கார்த்திக் தானே, அவங்க வீட்டுக்காரன் ஆயிரம் ஐயோ ஐயோ பொம்பளை போயிட்டான்.
ம்.
இவன் ஒரு வாய் சாப்பாடு ஆகி போன்னு தான் ஆயனுக்கான் வந்த தப்பு தான். ஆமாமா நீ சொல்றது கரெக்டு தான்மான்றான்.
ஓ போட்டோவை பாத்தீங்களாம்மா? மண்டையெல்லாம் இதுவாகி அவன் வேற மாதிரி ஆயிட்டான். அவன் ஓரளவுக்கு வந்துட்டான் போல. உடம்புல இருக்க நோயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியில தெரிய ஆரம்பிக்குது போல அவனுக்கு.
அப்புறமேட்டு சரி வண்டி எடுத்துன்னு வண்டியிலே வந்துக்கிறான்.
ம்.
வண்டி எடுத்துன்னு போனது நீ எந்த ஊர் போன? திருச்சின்னா. வந்ததுன்னு திருச்சின்னா திருப்பி போகலையும் கேக்குறான். நான் திருச்சின்னா திருச்சியில இருந்து எங்க பக்கம் ஒர்க் பண்றேன்னா நான் சேலத்துல தான் இருக்கிறேன்.
ம்.
அதான் நாங்க எங்க ஆளுங்க பூரா சேலத்துல இருக்கிறோங்க.
அவன் ஒன்னா நம்பர் பொய்யுமா. அவன் உடம்பே பொய், பொய்யால ஆன ராஜாராமன். ம்.
அப்புறமா என்னன்றான், நான் என்னப்பா ஒர்க் செய்யறேன்னா நான் துணி கடையில வியாபாரமா வந்து இருக்கிறேன், ஒர்க் ஆக்குறேன் அப்படின்னா.
ஆ.
சரி நீ சொன்னியல்லையம்மா அவன் துணி இதுல இருக்கிறாமானே.
இல்லையேம்மா, துணி இதுல எல்லாம் இல்லையேம்மா. எங்க அவன் துணி? அவன் பேப்பர் கடையில அவங்க அப்பாவோட சேர்ந்து வேலை பாக்குறான்ட்டு அவன் எந்த வேலைக்கும் போறது இல்ல கடைசியா.
அவன் இப்படி சொன்னான். சரி ஓகே, நான் அவன் பேசணும் பேசல என்னை பித்தலாட்டம் சொல்லிட்டான், பொய் பேசுறான்னா.
யார் உங்க?
இப்ப போட்டா நான் இப்ப போட்டா எடுத்து வச்சுன்னுக்கிறான். அவன் வரட்டான். எவன் கார்த்திகா நீ பேசுறது கரெக்டு தான், நான் பொய் பேசுறான், இப்ப நீ பொய் பேசுங்கிற நான் பொய் பேசுங்கிறேன் வரவான் தானே.
உங்களை போய் பேசுறேன் நானா?
நீ அதான் ஒரு நாள் இந்த மாதிரி என்னை மிரட்டுறான் சொன்னா நீ வராது எங்கிட்டானா நீ அங்கேயே இருப்பான்னு வரணும் சொன்னல.
ஆமா, நீங்க போற வழியில கூப்பிட்டு மிரட்டினான்னு நீங்க.
அது என்ன டேட்டு என்ன தேதி என்ன டைம்னு கேட்டான். நான் படிக்க தெரியல, எனக்கு கண் பார்வை இல்லை, டைம் சொல்ல முடியாது தேதியும் சொல்ல முடியாது அப்படின்னு நான் நீ பேசுறத பொய்யன்றான்.
ஆ. நீனாங்களா உங்களை?
அவன் நீன்னு சொன்னானாமா அவங்கள? நீ வா போன்னு பேசினானா?
நீ பொய் பேசுற, நீ பொய் பேசுறன்றான்.
கேஸ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அவனுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. ஆனா வந்து இதெல்லாம் வந்து என்னன்னா அவங்களுக்கு தான் வந்து டிராபேக் இந்த மாதிரிலாம் வந்து விசாரிக்கிறதுங்கிறது. அதுவும் வந்து மாற்றுத்திறனாளியா இப்படி நீ வா போன்னு அந்த மாதிரிலாம் பேசவும் கூடாது. அவன் வந்து தப்புக்கு மேல தப்பு வரிசையா பண்ணிட்டு இருக்காங்கம்மா.
அதான் பண்ணா காரல் மாசு போன் பண்ணி காரல் மாசு மிரட்டினான். நீ எதுக்கு மாற்றுத்திறனாளி கிட்ட வந்து நீ பேசுற, அவங்களுக்கு கண் பார்வே தெரியல, நீ எதுக்கு அவங்ககிட்ட வந்து பேசுற, நீ எதா இருந்தாலும் போய் கோஞ்சாமி வக்கீல் கிட்ட பேசு அப்படின்னா. அப்பதான் அவன் கொஞ்சம் வணக்கத்துக்கு வந்தான். அதுக்கு முன்னால ரப்பு ரப்பா பேசுறான் சொன்னான்.
ஓகே ஓகேம்மா. ம். சரி, நீங்க நெக்ஸ்ட் டைம்லாம் சொல்லிடுங்கம்மா, கோர்ட்டுக்கு கேஸ் போயிடுச்சு, நீயாச்சு உன் ஒய்ஃப் ஆச்சு போ, கேஸை போய் பாத்துக்கோங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருங்கம்மா. நீங்களா சும்மா.
அதேதான் நம்பர் கொடுத்துங்கிறான். பாக்கலான்னு உன் நம்பரை கேட்டா வேற நம்பர் 100 லாஸ்ட்ல 100 கொடுத்துட்டு போயினுங்கிறான்.
100 தான் பழைய நம்பர்மா நான் வச்சிருந்தது. ஆனா வந்துட்டு என்னன்னா அந்த 100 நம்பர்லாம் இவன் ஹேக் பண்ணி ஆரம்பிச்சுட்டான். இவன் போட்டாலும் தான் ஹேக் பண்ணுவான்ல. இப்ப நான் கண்டுக்கிறதே இல்லை. நீ ஹேக் பண்ணாலும் ஹேக் பண்ணிட்டு போ, நான் யார்கிட்ட பேசுறேன் என்னத்த பேசுறேன் போ, நான் பேசினாலும் ஹை கோர்ட்டு கேஸ் இப்படிதான் நடக்கும், அதை கேட்டுட்டு போ அப்படின்னு நான் விட்டுறது.
சரி இவ்வளவு பேசுறே இல்லை, நீ போலீஸ் கிட்ட போனதுக்கு என்னன்றான்.
ம்.
போலீஸ் கிட்ட பேசினாக்கல இந்த மாதிரி அது 18 வயசு ஆயிடுச்சு, அது ரூல்ஸ் தான் போகும், அது இஷ்டம் போலதான் வாழும், அதை நம்ம கேட்கறதுக்கு ரூல்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னுது. நான் என்ன பண்ணிட்டோம்னா என்ன வேணா பண்ணுங்க, போய் அவங்க வீட்டுக்காரனாச்சும் அவ்வளோ ஆச்சுன்னா அப்படின்னு சொல்லும்போது என்ன நான் கார்த்திகின்ட்டான் இல்ல தப்பு பண்ணிட்டான்.
ஆ. ஆமா.
ஆனா அவன் வாய்ஸ்லயும் கண்டுக்கணும், அவன் ஒரு பேசி மாத்தி மாத்தி பேசும்போது கண்டுக்கணும்.
ஆ ஆ ஆ.
அப்ப டவுட் வரும்போது தான் போட்டாயிடுறான்னு சொல்லிட்டோம்.
சரி சரிங்கம்மா. ம்.
எனக்கு பார்வை தெரியாது. ஆமா அவங்க மேச்சேரியில் கூட தான் இருந்தாங்க. அதுக்கு நான் மேச்சேரி என்னமோன்னு இருந்தோம்னா யூடியூப்ல எல்லாம் எடுத்து வச்சுன்னு எல்லாருமே ஊரு பூரா கேட்டுங்கிறான், இவங்க யாரு இவங்க யாரு இவங்க யாருன்னு கேட்டுன்னு வந்துங்கிறாமா. சரி காடாமா தருமபுரி பண்ணப்ப காடு இல்லை, அதுக்குல டவுனு பக்கம் காடு தான் இதுதான்னா.
ம்.
ஊரு சொல்ல ஊரு சொல்ல ஊரு தருமபுரி தான்.
ம்.
அங்க போய் அங்க தேடிக்கிட்டு தேடிக்கான்ட்டு மனசுல வச்சுன்னு தருமபுரி தான் பண்ணிட்டோம்.
ஆனாலும் ஒண்ணும் பண்ண முடியாதுங்கம்மா. இது அவனால ஒண்ணுமே பண்ண முடியாது. இதை வச்சுட்டு அவ்வளவுதான் விடுங்க. ஆஹா, எதுவுமே பண்ண முடியாதுங்கம்மா. கேஸ் கன்ஃபார்ம். அவன் வந்துட்டு இப்ப பயத்துல அலைஞ்சிட்டு இருக்காங்க.
பைக்ல தான் வந்தான் கூட்டில.
ம். பைக்ல சொல்ல, பயத்துல பயத்துல பண்ணி.
பயத்துல.
ஏன்னா வந்துட்டு அவன் போட்டோவையும் பாருங்க நீங்க. அவன் உடம்புல இருக்கிறது வந்து கொஞ்சம் மண்டையில இருக்க முடியெல்லாம் கொட்டி போய் ஒரு மாதிரி இருக்கான் ஆளு.
நான் அவன் மூஞ்சே பார்க்கல, அவன் வாய்ஸ்ல தான் கண்டுக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் பேசும்போது அவன் ஒரு வார்த்தை எண்ணி என் புள்ளைங்களும் விட்டுட்டு வந்துட்டா, நாங்க அனாமத்தான் நிக்கிறோங்க, என் புள்ள அனாமத்தான் நிற்கும் போது தான் ஓ எவன் சொன்னா விட்டுக்காரனேப்பான்.
ம். அது அவன்.
அப்புறமா என்னென்னமோ சொன்னான். இப்போ எங்க இருக்கிறான்னு தெரியல, கோயம்புத்தூர்ல தான் இருக்கிறானா, போய் பார்த்துக்கான்ட்டோம். போய் நீ கோயம்புத்தூர்ல இருக்கிறான்றே, நீ போய் கோயம்புத்தூர்ல பார்த்துக்கா.
ம்
அப்படின்னா.
சரி சரிம்மா.
எங்க இருக்கிறான்னு சொல்லி தகவல் சொல்லணும். அவ எங்க இருக்கிறாலே எனக்கே தெரியல, அவ நம்பரே என்கிட்ட இல்ல.
சரிம்மா, ஓகே. நான் அந்த கேஸ் இது முடிச்சுட்டு நான் வைக்கலாம் பார்த்துட்டு நான் வரேன்மா நான். ஓகே,
என்னமோ பண்ணு சாமியா.
ஆ சரிம்மா, ஓகேமாம்மா. நீங்க எதுக்கும் இது பண்ணிக்காதீங்க. மெத்தெல்லாம் இதெல்லாம் வந்துட்டு ஃப்ரீயா விடுங்க. இவன்
போய் கேட்டாங்களாம். வந்தாரு வந்து ஹவுசிங் போர்டு பூரா போய் கேட்டுங்கிறான்.
ம்.
இன்னைக்கு வேற ரூம் அணி போய் கேட்டுங்கிறான். அவங்களும் எல்லாம் சொல்லிக்கிறாங்க, இந்த பாட்டா காரணத்துக்கு எரநெல்லி தான் அந்த அம்மா எரநெல்லி, அங்க போய்ங்க அங்கதான் இருக்கிறா அப்படின்னு சொன்னாங்களாம்.
ஆ ஆ
அங்க இருக்கிறவங்கெல்லாம் எந்த சாமான செட்டெல்லாம் இல்லை, ஒரு ஸ்டவ் மட்டும் தான் வச்சுன்னுக்கிறா.
ம்.
அவ எங்க இருக்கிறான்னு தெரியல, ஆனா அவ கல்யாணம் ஆகல கல்யாணம் ஆகலன்னு சொல்லின்னு கேறான் அப்படின்னு சொன்னின்பாங்களாம். நீ சொன்னியா கல்யாணமா ஆகல எனக்கு அப்படின்னு சொன்னான்.
யாருக்கு கல்யாணமே ஆகலையாமா?
உனக்கு சொன்னான் எனக்கு கல்யாணமே ஆகல அப்படின்லாம் சொன்னாங்க.
ஆ.
சொன்னாலாம் அப்படிலாம் என்கிட்ட சொன்னாங்க ராஜா அப்படின்னா.
கல்யாணம் ஆகாம எப்படிமா டிவோர்ஸ் கேஸ் போட முடியும்?
அதானே அவன் சொன்னா புரிஞ்சு கொள்வான் எப்படிப்பட்டவனா இருக்கும்.
சோ சாமி, சரிம்மா, இதெல்லாம் வந்துட்டு அவங்களால ஒண்ணும் பண்ண முடியாதும்மா. இதெல்லாம் வந்துட்டு கேஸ் கன்ஃபார்ம். அவங்களுக்கு வந்து இப்ப பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம பண்ணி.